கவனிச்சிங்களா? ஓரங்கட்டப்படும் modi, ரூட்டை மாற்றும் பாஜக, இனி மோடிக்கு ரெஸ்ட்டுதான், அடுத்தது யார்? தேடுதல் வேட்டை ஆரம்பம். மகாராஷ்டிரா, ஜார்க்கண்ட் தேர்தல் முடிவுகள் பாஜகவின் வியூகத்தில் புதிய மாற்றத்திற்கு வழிவகுத்துள்ளது. குஜராத் மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்த நரேந்திர மோடியை, யாருமே எதிர்பாராத விதமாக இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு நாடாளுமன்ற பொதுத்தேர்தலின் போது பிரதமர் வேட்பாளராக பாஜக அறிவித்தது. அவரை முன்னிலைப்படுத்தியே அந்த தேர்தல் முழுவதும் அக்கட்சி பரப்புரையை முன்னெடுத்தது. அதன் விளைவாக கிடைத்த பிரமாண்ட வெற்றி மூலம் தனிப்பெரும்பான்மையுடன் தொடர்ந்து இரண்டு முறை ஆட்சி அமைத்தது. அந்த பத்து ஆண்டுகளில் நடைபெற்ற அனைத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் பாஜகவிற்காக பிரதமர் modi சூறாவளி பரப்புரைகளை மேற்கொண்டார். அடுத்தடுத்து பல மாநிலங்களில் அக்கட்சி ஆட்சியை பிடிக்க பிரதமர் modi முக்கிய பங்காற்றினார். modi, modi என்ற கோஷம் பாஜகவின் பெரும் பலமாக மாறியது. இதனால் பாஜக என்றாலே modi தான் என்ற வலுவான பிம்பம் உருவானது. இந்நிலையில் தான் இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நாடாளுமன்ற தேர்தல் அண்மையில் நடந்து முடிந்தது. இதன் பரப்புரையின் போது நாட்டின் சக்தி வாய்ந்த தலைவரான modi, தொடர்ந்து மூன்றாவது முறையாக தனிப்பெரும்பான்மையுடன் ஆட்சி அமைப்பார் என்றும், நானூறு க்கும் அதிகமான இடங்களை கைப்பற்றுவோம் என்றும் பாஜக சூளுரைத்தது. நாட்டின் மூலை முடுக்கெல்லாம் இதே கோஷத்தை முன்வைத்து பரப்புரை மேற்கொண்டது. ஆனால் பாஜகவால் தனிப்பெரும்பான்மையை கூட பிடிக்க முடியாமல் வெறும் இருநூற்று நாற்பது இடங்களில் மட்டுமே வென்றது. பத்து ஆண்டுகால தனிப்பெரும்பான்மை ஆட்சி முடிவுக்கு வந்து, கூட்டணி கட்சிகளின் தயவுடன் கூட்டணி ஆட்சியையே பாஜக அமைத்தது. இது அக்கட்சிக்கு பெரும் பின்னடைவாக கருதப்பட்டது. தோல்வியை தொடர்ந்து பிரதமர் மோடியின் செல்வாக்கு குறைந்துவிட்டதாகவும் குரல்கள் வலுக்கத் தொடங்கியது. இந்நிலையில் தான் பிரதமர் மோடியை பாஜக ஓரங்கட்ட தொடங்கியுள்ளது என்ற கருத்தும் வலுவாக பரவத் தொடங்கியுள்ளது. அதற்கு உதாரணமாக தான் அண்மையில் நடந்து முடிந்த மகாராஷ்டிரா மற்றும் ஜார்க்கண்ட் மாநில தேர்தல்கள் அமைந்துள்ளன. வழக்கமாக தேர்தல்களின்போது சூறவாளி பரப்புரையுடன் modi ரோட் ஷோ மேற்கொள்வது வழக்கம். ஆனால் மிக முக்கிய மாநிலமான மகாராஷ்டிராவில் பிரதமர் modi பெரிய அளவிலான பரப்புரைகள் எதையும் மேற்கொள்ளவில்லை. ரோட் ஷோவும் நிகழ்த்தடவில்லை. மேலும் ஆரம்ப கட்டத்தில் மட்டுமே பரப்புரை மேற்கொண்டு, முன்னெப்போதும் இல்லாத வகையில் தேர்தல் நேரத்தில் வெளிநாட்டு பயணங்களையும் மேற்கொண்டு ஆச்சரியம் அளித்தார். இதனிடையே தங்கள் கட்சிக்காக modi பரப்புரை செய்ய வரவேண்டாம் என பாஜக கூட்டணியில் உள்ள தேசியவாத காங்கிரஸ் கட்சி வலியுறுத்தியதாகவும் கூறப்படுகிறது. முன்னதாக கர்நாடகா சட்டமன்ற தேர்தலின் போது பிரதமர் modi தீவிர பரப்புரை மேற்கொண்டும் பாஜகவால் ஆட்சியை தக்கவைத்துக் கொள்ள முடியவில்லை. இதனிடையே வடகிழக்கு மாநில சட்டமன்ற தேர்தலின் போது கூட்டணி கட்சி தலைவர்களே பிரதமர் modi இங்கு வரவேண்டாம் என கூறியதை வெளிப்படையாக காண முடிந்தது. இதற்கு காரணம் மணிப்பூரில் ஓராண்டிற்கும் மேலாக நீடிக்கும் வன்முறையை கட்டுக்குள் கொண்டு வர மத்திய மற்றும் மாநில அரசுகள் முறையான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற ஆதங்கம் அப்பகுதி மக்களிடையே நிலவுவதே ஆகும்.
ஹரியானா மாநிலத்திலும் விவசாயிகள் மத்தியில் மத்திய அரசு மீது கடும் அதிருப்தி நிலவுகிறது. இதனால் அந்த மாநில சட்டமன்ற தேர்தலிலும் பிரதமர் மோடி பெரிதாக தலைகாட்டவில்லை. இதனிடையே ஜார்க்கண்ட் மாநில சட்டமன்ற தேர்தலின் போதும் பிரதமர் மோடியை பரப்புரைக்காக பாஜக அதிகம் பயன்படுத்தவில்லை. பெரும்பான்மை ஆட்சியை இழந்ததன் மூலம் மோடியின் செல்வாக்கு குறைந்துள்ளதாக பாஜக உணருவதாகவும், அதன் காரணமாகவே மாநில பிரச்னைகளை மட்டுமே முன்னிலைப்படுத்தி தேர்தல்களை எதிர்கொள்ள தொடங்கியுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இரட்டை இன்ஜின் என்ற பாஜகவின் வாசகமும் வலுவிழக்கத் தொடங்கியுள்ளது. மேலும் இரண்டாயிரத்து இருபத்தொன்பதாம் ஆண்டுக்குள் நரேந்திர மோடிக்கான மாற்றாக புதிய தலைவரை கண்டெடுக்கும் பணிகளையும் பாஜக திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மோடியின் பங்களிப்பே இன்றி அடுத்தடுத்து சட்டமன்ற தேர்தல்களிலும் பெற்றுள்ள வெற்றி, அவர் இன்றியே சாதிக்க முடியும் என்ற நம்பிக்கையையும் பாஜகவிற்கு கொடுத்துள்ளதாக தெரிகிறது. மோடி குறித்து பேசும் காங்கிரஸ் கட்சியினர், சில தலைவர்கள் மட்டுமே நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களை முன்னெடுத்து இருந்தாலும் மறைந்தாலும் மக்களால் கொண்டாடப்படுவார்கள். ஆனால் மோடி அப்படிப்பட்ட தலைவர் அல்ல. ஆட்சி அதிகாரத்தில் இருந்து நீக்கப்பட்ட பிறகு அவரை மக்கள் நினைவில் கூட கொள்ளமாட்டார்கள், அந்த அளவில் தான் அவரது செயல்பாடு உள்ளது என பேசுகின்றனர். ஆனால் பத்து ஆண்டுகாலம் ஆட்சியில் இருந்தால் எந்தவொரு தலைவர் மீதும் அதிருப்தி ஏற்படுவது என்பது இயல்பு தான், அதற்காக மோடியின் செல்வாக்கு சரிந்துவிட்டது என கூறுவது உண்மையல்ல என பாஜக தரப்பினர் கூறுகின்றனர். மேலும் மோடியின் வயதையும் கருத்தில் கொண்டு தான் பரப்புரைக்கு போதுமான அளவில் மட்டுமே அவரை பயன்படுத்துவதாகவும் கட்சி சார்பில் கூறப்படுகிறது. இதனிடையே கடந்த பத்து ஆண்டுகளாக தனிப்பெரும்பான்மை ஆட்சியின் போது இருந்த சுறுசுறுப்பை மூன்றாவது முறையாக கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு பிரதமர் மோடியிடம் காண முடியவில்லை என்பதே பலரின் கருத்தாக உள்ளது. மத்தியில் மோடியை பாஜக ஓரங்கட்டுவது வெளிப்படையாகவே தெரியும் வேளையில், தமிழக பாஜகவோ மோடியின் மவுசு குறைஞ்சு போனது ஒன்றுமே தெரியாமல் தமிழ்நாட்டில் மோடியை தூக்கிப்பிடித்து கொண்டிருப்பதை பார்க்கும் போது பரிதாபமாக இருக்கிறது.